Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான sweet bonda ரெசிபிங்க. அப்படியே பஞ்சு மாதிரி ரொம்பவே டேஸ்டியாக ஈஸியாக, அதுவும் மைதா இல்லாமல் சர்க்கரை இல்லாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேங்க. இதை வந்து ரெண்டு மூணு கழுவு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நிறைய தண்ணி விட்டுட்டு இதை ஊற வச்சுக்கலாங்க. ஒன் ஹவர் நாம் ஊற வச்சு எடுத்தால் இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருங்க. இதில் ஒரு டிப்ஸ் இருக்குங்க. நல்லா மாவு பொத பொதன்னு வர்றதுக்கு நீங்கள் வெளியில் ஊற வைக்காமல் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாங்க தெளித்து தெளித்து நல்லா மாவை கெட்டியாக ஆட்டி எடுக்கணுங்க. நீங்கள் ஊற்றுற தண்ணி கூட ஐஸ் வாட்டர் இல்லைன்னா ஐஸ் கட்டி போட்டு நல்லா மாவை கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரு நாலு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு தாங்க ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது நீங்கள் எந்த கப்புனால் உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்புனால் அரை கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற அளவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெல்லம் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு போண்டா வந்து கரெக்டாக வராதுங்க. அதனால தான் இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய்ங்க, இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து நீங்கள் வெல்லம் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்த மாதிரி ஆயிடுங்க. அதனால் முன்ன அரைக்கும் போதே தண்ணி கம்மியாக விட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போது இந்த மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாங்க. இதில் வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேங்க. சப்போஸ் உங்களோட மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரியா இருந்ததுன்னா அதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடுங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா தேங்காயை துருவி ஆட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் இதுதாங்க முக்கியமான ஸ்டெப்பு. மாவை நல்லா பிசையணுங்க. எப்படின்னா நல்லா டேப் பண்ணி டேப் பண்ணி நீங்கள் பிசையும் போது அதில் நிறைய பபுள்ஸ் மாதிரி உண்டாகுங்க. அப்படி உண்டாகும்போது நமக்கு போண்டா ரொம்பவே சாஃப்டாக கிடைக்குங்க. நீங்கள் கடைகளில் பார்த்தா கூட அவங்க ரொம்ப நேரம் பிசைவாங்கங்க. அதுக்கு காரணம் இதுதான். இந்த ஸ்டெப்பை மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நீங்கள் எவ்வளோ அதிகமாக பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக வருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறமா நான் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சின்ன சின்ன பால்ஸாக போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா தாங்க நீங்கள் திருப்பணும். நீங்கள் உடனே திருப்ப ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதில் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நல்லா எடுத்திங்கன்னா சூப்பரான போண்டா ரெடிங்க. இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.